சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியேன் போற்றும் பொருள்களாய் பெற்றமை துண்ணும் குலத்தில் பிறந்தேனி குற்றேவல் எங்களை கொல்லாமற் போய்காத்து இற்றை பறைகொள்வான் என்றுகான் கோவிந்தா எற்றைக்கு மேலேல் பிறவிக்கு முந்தன்னோடு உற்றமே யாவும் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோ ரெம்பாவாய். ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராம மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. செவ்வாய் பகவானை போற்றி. இந்த ஆண்டு ராஜாவாகவும் மந்திரியாகவும் செவ்வாய் பகவானே வந்திருக்கிறார். அந்த வகையில் இந்த பதிவு என்பது அந்த செவ்வாய் பகவானுக்கு உரிய கடவுளான முருகப்பெருமான் மற்றும் இந்த மாதத்தில் தைப்பூச நன்னாளில் அந்த முருகப்பெருமானுக்கு தேரோட்டம் என்பது நடைபெறும். அந்த தேரோட்டத்தில் உள்ள சூட்சும விஷயங்கள் என்னென்ன, அதில் ஜோதிட ரீதியாக வழிபாட்டு ரீதியாக நமக்கு நிவர்த்திக்கு அந்த விஷயத்தை எவ்வாறு பயன்படுத்தி கொள்வது என்பது பற்றிய காணொளியாக இந்த பதிவை தருகிறேன். என்னுடைய ANMEEGA ASTRO TV நேயர் பெருமக்கள் மற்றும் உலகெங்கும் உள்ள நமது காணொளியை காணும் நேயர்கள் அனைவரும் இந்த நிகழ்ச்சியை கண்டுகளியுங்கள். வாய்ப்பிருப்போர் இது போன்ற தேரோட்ட நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பயன்படுங்கள். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் இதனை டவுன்லோட் செய்து அந்த தேரோட்ட நிகழ்ச்சியை கண்ணார கண்டுகளியுங்கள். தங்களது உறவுகளின் மூலமாக இங்கு நடைபெறும் தேரோட்டத்திற்கு உங்களால் முடிந்த கைகரி கைங்கரியங்களை அளித்து அந்த தேரோட்டத்தில் நீங்கள் பங்கு கொள்ளுங்கள். நீங்கள் இருக்கும் இடத்திலிருந்தே மானசீகமாக நீங்கள் அந்த முருகப்பெருமானை, அந்த முருகனை நீங்கள் தரிசனம் செய்து வாழ்வில் பல வெற்றிகளை காணுங்கள். அந்த வகையில் இந்த தேரோட்டம், thaipoosam த்தில் வருகின்ற தேரோட்டமும் பொதுவாகவே தேரோட்டம் என்பதில் நாம் ஜோதிட ரீதியாக அதனை கடைபிடித்து எவ்வளவு நன்மைகளை அடையலாம் என்பதை பற்றிய காணொளியாக இது இருக்கும். பயன்படுத்தி வாழ்வில் வெற்றி கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். தேர் தேர் அப்படிங்கிறதே வந்து இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து நம்ம இப்போ இந்த தை மாதம் முருகன் ஆலயங்களில் தைப்பூச தேர் திருவிழா என்பது மிகவும் விமரிசையாக நடைபெறும்.
அதை பற்றிய சூட்சுமங்களை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக அந்த தேர்னா அந்த தேர் எப்படி இருக்கும், அந்த தேரோட தாத்பரியங்கள் என்ன, இப்ப நிறைய விஷயங்கள் எதற்காக செய்கிறோம் என்பதை அறியாமலேயே அதை நடத்தி கொண்டிருப்பவர்களும் நடத்தக்கூடிய சூழல் என்பதும், அதில் கலந்து கொள்ளக்கூடிய பொதுஜனங்களும் அதை அறியாமலேயே அதை ஒரு ஃபாலோ செய்து கொண்டிருக்கக்கூடிய அமைப்பு என்பதுதான் பெரும்பாலாக இருக்கிறது. அதில் இந்த காணொளியில் சிறு சில விஷயங்களை, அதற்கு உங்களுக்கு தேவையான விஷயங்களை மட்டும் இதில் ஒரு இன்ட்ரடக்ஷனாக தருகிறேன். அப்போ அந்த தேர் அப்படிங்கிறது வந்து அது வந்து அந்த தேர் வந்து இலுப்பை மரத்தில் செய்திருக்க பெரும்பாலான தேர், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான தேர்கள் அப்படிங்கிறது வந்து இலுப்பை மரத்தில் செய்திருக்கக்கூடிய தேராகத்தான் இருக்கும். ஏன் சார் அந்த இலுப்பு மரத்துல செய்யறோம் அப்படின்னாக்கா, அந்த இலுப்பு மரத்துக்கு ஒரு ஸ்பெஷல் தன்மை அப்படிங்கிறது உண்டு. அந்த இலுப்பை மரத்தோட இயற்கை குணாதிசயம், அந்த இலுப்பை மரத்துல வச்சு வழிபாடு ரீதியா என்னென்ன விஷயங்களை சாதிக்கலாம்ங்கிறது தனி. அதுல ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. ஒரு ஸ்தல விருட்சமா இலுப்பை மரம் இருக்கிறது, இல்லை ஏதாவது ஒரு கோவில்ல போற வழியில இலுப்பை மரம் இருக்கிறது, அதெல்லாம் வச்சு நிறைய சூட்சுமமான பரிகார விஷயங்களை நீங்கள் சாதிக்கலாம் என்பது ஒரு தனி ரூட்டு. இன்னைக்கு இந்த தேருக்கு செய்யறதுக்கு மட்டும் வந்து நம்ம வந்து அதை வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்றேன். அப்போ அந்த இலுப்பை மரம் அப்படிங்கிறது வந்து எண்ணெய் பசை தன்மை உடையது. இதே மாதிரி சார் இலுப்பையில தான் அப்படி இருக்குதா அப்படின்னாக்கா, வேங்க மரத்திலையும் சந்தன மரத்திலையும் இதுக்கு ஈக்குவலண்டான அந்த எண்ணெய் பசை தன்மைகள் இருக்கும். சரி, அந்த எண்ணெய் பசை இருக்கிறதுனால என்ன பிரயோஜனம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த தேர் அப்படிங்கிறது வந்து ஒரு நீண்ட நெடுங்காலத்திற்கு தலைமுறை தலைமுறையாக அந்த ஆலயத்தில் நின்று ஓடி சேவை சாதிக்க வேண்டிய ஒரு அமைப்பு. ஒரு தடவை ஒரு சேர் தேர் செஞ்சாங்கன்னாக்கா அது பல வருடங்களுக்கு நீடித்து உழைப்பை தர வேண்டிய ஒரு அமைப்புங்கிறது தான் தேர். அப்போ அந்த தேருங்கிறது வந்து இந்த இலுப்பை மரத்துல செஞ்சா இந்த இலுப்பை மரத்தோட குணாதிசயம் என்ன அப்படின்னாக்கா, அந்த இலுப்பை மரத்துல வெடி வெடிப்பு ஏற்பட்டாலும் விரிசல் ஏற்பட்டாலும் சில காலங்கள் கழித்து அது தன்னைத்தானேயே சரி செய்து கொண்டு அந்த வெடிப்புக்கள் மறையக்கூடிய தன்மை உடையதுதான் இலுப்பை. நல்ல உறுதித்தன்மை உடையது. அந்த உறுதித்தன்மை அப்படிங்கிறது வந்து மற்ற மரங்கள்லாம் வந்து நாள்பட நாள்பட அந்த உறுதித்தன்மை குறையும். ஆனால் இந்த இலுப்பை அப்படிங்கிறது வந்து எவ்வளவு நாட்கள் ஆனாலும் அந்த உறுதித்தன்மையை அவ்வளவு சீக்கிரம் குறையாமல் கொண்ட அதிக நாட்களுக்கு தன்னுடைய உறுதித்தன்மையை தன்னகத்தை வைத்திருக்கக்கூடிய சூழ்நிலைங்கிறது உண்டு. அப்போ நான் ஏற்கனவே சொன்ன இலுப்பை மரத்தை வைத்து சாதிக்க சாதித்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் நிறைய உண்டு. ஸ்தல விருட்சமா இருக்கிற இடம், இல்லை சாதாரணமா ஒரு ஒரு ஆலயத்துல இருந்தது, போகும் ஒரு ஆலய வழிபாட்டுக்கு போற வழியில இருக்கிறது, ஆலயத்திற்கு அருகாமையில் இருக்கிறதெல்லாம் அது ஒரு சூட்சுமத்தை உணர்த்தும். அதுல ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இலுப்பை மரம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நீங்கள் வாழ்வில் இழந்தவற்றை உங்களுக்கு மீண்டும் கொண்டு வந்து தங்க தாம்பாளத்தில் வைத்து கொடுக்கும்.
சார் நான் ஒரு பதவி இழந்துட்டேன், சார் நான் ஒரு போஸ்டிங்ல ஒரு நல்ல நிலையில இருந்தேன், அதுல இருந்து கொஞ்சம் டீ ப்ரொமோட் ஆகிட்டேன், சார் நான் ஒரு தொழில் செஞ்சிட்டு இருந்தேன், அந்த தொழில இருந்து கொஞ்சம் வந்து இப்போ வந்து தொழிலில் வந்து கொஞ்சம் இழப்பு ஏற்பட்டு கீழ்நிலைக்கு வந்துட்டேன், இல்லை தொழிலில் வந்து அந்த மேல் நோக்கி போகணும், நான் பழசு இருந்த மாதிரியே இழந்ததெல்லாம் திருப்பியும் மீட்டு தொழிலில் வெற்றிகரமாக கொடிகட்டணும் அப்படின்னா இந்த இலுப்பை மரம் உங்களுக்கு வந்து சிம்பிளா சொல்றேன், இழந்ததை மீட்டு தரும். இதில் சூட்சும ரகசியங்கள் நிறைய இருக்கு. காணொலியின் நீளத்தை கருதி இந்த அளவில் அதை சொல்றேன். அப்போ இழந்ததை உங்களுக்கு கிடைக்கணும். நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு நாலு விஷயங்கள் சொல்லியிருக்கேன். நீங்க உங்களோட இதுக்கு தகுந்த மாதிரி நீங்க என்னென்ன வாழ்க்கையில இழந்திருக்கீங்களோ, சில தாய்மார்கள் வந்து நான் வந்து ஒரு ஒரு தங்கத்தை அடகு வைத்தேன், எங்க வீட்டுக்கு எனக்கு வந்து ஒரு நூறு பவுன் போட்டாங்க, நூற்றம்பது பவுன் போட்டாங்க, என்ன தொழில் விஷயமாக நாங்கள் அதெல்லாம் அடமானம் வச்சு அதை இழந்துட்டோம், இல்லை நாங்கள் தொழிலில் இவ்வளோ சம்பாரிச்சோம் இதை இழந்துட்டோம், இல்லை எங்களோட மான மரியாதைகளை சில சில செயல்களால் எங்களோட வம்சத்துல சில பேர் இப்படி செஞ்சதுனால இழந்துட்டோம், இல்லை எங்களுக்கு ஒரு பூஜை முறைகள் இருந்துச்சு அது வந்து அந்த அந்த இழந்து இப்போ கிடைக்கல. உங்களோட உரிமைகள், உங்களோட வளர்ச்சிகள், உங்களோட பண விஷயங்கள் எந்த விஷயமாக இருந்தாலும் what ever it is, ஆனால் அது உங்களுக்கு வந்து இழந்ததை மீட்டு தரக்கூடியது இலுப்பை மரம்ங்கிறத மனதில் ஒரு வாரத்தில் வச்சுக்கோங்க. இப்போ இதை தான் நீங்க வந்து ரெண்டையும் கோயின்சைட் பண்ணி பார்க்கணும். அதாவது தேர் வந்து எதுல செஞ்சிருக்காங்கன்னு சொல்றேன், இலுப்பை மரத்துல செஞ்சிருக்காங்கன்னு சொல்றேன். அப்போ இந்த தேர் தரிசனத்தை பார்த்தால் உங்களுக்கு இழந்ததை மீட்டு தரக்கூடிய சூழ்நிலை கிடைக்குமா கிடைக்காதா? அதற்கு உண்டான பொன்னான காலம் இந்த thaipoosam த்துல வரக்கூடிய தேர் திருவிழா. இதே போல வேறு நாட்களிலும் வேறு மாதங்களிலும் தேர் திருவிழா தேர் திருவிழா இந்த காணொலியை பார்த்த காலத்திலிருந்து நம்மளுடைய வாடிக்கையாளர்கள் தேர் திருவிழான்னு எங்க நடந்தாலும் நீங்க அங்க போய் பிசிக்கலா கலந்துக்கோங்க. இல்ல வெளியூரில் நடக்கும் பட்சத்தில் உங்களுடைய உறவினர்களிடம் அதில் கலந்துக்கிறதுக்கு உண்டான ஏதாவது ஒரு கைங்கரியத்தை நீங்க செய்யுங்க. அன்றைய தினம் அந்த தேர் திருவிழாவை திருவிழாவில் கலந்து கொள்ளுதல், தரிசனம் செய்வது உங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். அதே போல அந்த தேர் திருவிழாவில் வந்து வடம் பிடித்து இழுத்தல் அப்படிங்கிறது உங்களுக்கு மிகச்சிறப்பை நல்கும். அதுக்கெல்லாம் வந்து சில பேர் வந்து அது வழி வழியாக கட்டளையாக அதோட ஒரு உரிமையாக அதை வந்து வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் வந்து உண்டு. அப்போ உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னாக்கா அந்த தேர் திருவிழாவில் அந்த வடத்தை அந்த ஒரு பெரிய கயிறு போட்டு வடமா கட்டி வச்சிருப்பாங்க. அந்த வடத்தை பிடித்து இழுக்கக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சுன்னா நாங்க நீங்க வந்து இழுங்க. எங்க ஒரு தேர் திருவிழா நடந்தாலும் நீங்கள் வடத்தை இழுக்கும் பொறுப்பில் நீங்கள் இருந்தீர்கள் என்றால் நீங்கள் அடுத்தவர்களுக்கும் சற்று விட்டு கொடுங்கள். நீங்க கொஞ்சம் தூரம் இழுத்துட்டு வாங்க, மற்றவர்களையும் இழுக்க விடுங்க, அவர்களுக்கும் அந்த புண்ணிய சக்தியை. இந்த புண்ணியத்திலேயே பெரிய புண்ணியம் என்னன்னா நம்மளால இன்னொருத்தருக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கிறது அப்படிங்கிறது. நாம மட்டுமே அந்த புண்ணிய சக்தியை சேகரம் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்காமல் நீங்க ஒரு வழிகாட்டுதல் செய்வதன் மூலம், நீங்க அவருக்கு விட்டு கொடுப்பதின் மூலம் அவர்களுக்கு கிடைக்கும் புண்ணிய உங்களுக்கு பெரும் மகா புண்ணியமாக உங்களுக்கும் வந்து சேரும். எனவே தாங்கள் மட்டும்தான் அதை அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்காமல் உங்களுக்கு கிடைத்த அந்த வாய்ப்பை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொண்டு செயல்படுங்கள். உங்களின் வாய் வாழ்க்கை மற்றும் உங்களின் சந்ததிகளின் வாழ்க்கை மேம்படும் என்பதையும் தெரி தெரிவித்துக் கொண்டு அந்த வடம் பிடித்து இழுத்தல் அப்படிங்கிறது இதுல வந்து நல்லது.
அதே போல நீங்கள் எந்த ஒரு தேர் திருவிழாவிற்கு சென்றாலும் அந்த தேர் புறப்பாடு அடைந்ததிலிருந்து நிலை வந்து சேர்வது வரைக்கும் நீங்கள் வந்து பார்க்கும் முறை என்று ஒன்று உண்டு. அது ஜோதிட ரீதியாக சில பரிகார விஷயங்களுக்காக அப்படி செய்வோம். அந்த வாய்ப்பிருப்பவர்கள் அப்படியும் செய்யலாம். மேலும் கட்டாயம் நீங்கள் தேர் திருவிழா நடந்தால் சென்று கண்ணார தரிசனம் செய்து வாருங்கள். அந்த தேரை பத்தி இன்னும் சில விஷயங்கள் வந்து பார்க்கலாம். தேர் அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா வந்து உங்க அது வந்து ஒரு நகரும் கோவில். என்ன சார் இது? அதாவது கோவில்ல வந்து உங்களுக்கு இறைவனுக்கு வந்து அபிஷேகம் நடக்குது, அலங்காரம் நடக்குது, அர்ச்சனை நடக்குது, விளக்கேற்றாங்க, கருவறையில சில முறையான பூஜைகள் நடக்குது. இதெல்லாம் வந்து அந்த கோவிலுக்கு வந்து போய் சென்று வழிபாடு செய்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நற்பலன்களை நீங்கள் எந்த இதுவுமே இல்லாம இருந்த இடத்திலிருந்தே கிடைக்கக்கூடிய வகையில் உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம்தான் இந்த தேர். அது வந்து அந்த ரதோற்சவம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அமைப்புல வந்து இருக்கும். அதாவது ரதோத்சவம் அப்படின்னாக்கா சவம் அப்படின்னாவே வந்து வெளிவருதல் அப்படின்னு அர்த்தம். இப்ப வந்து பிரசவம், ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து பிரசவம் அப்படிங்கிறது சில பேர் வந்து இதை வந்து தவறாக, அதாவது தவறுன்னு சொல்றதுக்கு இல்லை, அதை வந்து மாற்றி புரிஞ்சு கொண்டிருக்கக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு. அதாவது பிரசவம் அப்படின்னாக்கா வந்து குழந்தை உள்இருந்து வெளிவருதல் பிரசவம் அப்படின்னா. அப்போ ரதோத்சவம், ரத உற்சவம், அந்த சவம் அப்படின்னாவே வெளிவருதல். இறைவன் வந்து ரதத்தில் ஏறி உக்காந்து தன்னுடைய கோவிலிலிருந்து உங்களை நோக்கி வெளிவரக்கூடிய தன்மை வந்து உங்களுக்கு தேவையான சக்திகளை அளித்து உங்களுடைய கர்ம வினைகளை, நீங்கள் எவ்வளவு கர்ம வினைகளை செய்திருந்தாலும் அதை நீக்கக்கூடிய சக்தியோடு அவர் வந்து அந்த ரதத்துல வந்து உற்சவரா அமர்ந்து ரதோற்சவமாக வெளிவருகிறார். அதுல பாத்தீங்கன்னாக்கா அவரோட தன்மைகள் அப்படின்னா சிருஷ்டி, அது ஸ்திதின்னு சொல்லுவாங்க, சம்ஹாரம், திரோபாவம், அனுகிரகம், இதெல்லாம் உங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய ஐந்து நிலைகளை வந்து ஆஹ் இவர் வந்து வரக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு. இந்த ஐந்து நிலைகளும் பாத்தீங்கன்னா தேர்ல வந்து இந்த அமை அந்த ஐந்து அமைப்புகள் இருக்கும். ஐந்து அடுக்கு தேர் அப்படிங்கிறது ஒண்ணு. அதே மாதிரி ஏழு நிலைகள்ல தேர் இருக்கக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு. முதல் அடுக்குங்கிறது ஒண்ணு இருக்கும் தேர்ல. அதே போல நடாசனம் அப்படிங்கிறது வந்து தேரோட அமைப்புல. ஏன்னா ஒரு விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறீங்கன்னா நெக்ஸ்ட் அந்த தேர் தரிசனம் பார்க்கறப்ப இதெல்லாம் உற்று நோக்குங்க. இதெல்லாம் ஒரு காரண காரியத்தை அறிந்து கொண்டு நீங்கள் வழிபாடு செய்ய செய்ய உங்களுக்கு மிகச்சிறப்பான பலன்களை நல்கும். அதனால வந்து ஒரு இருபது நிமிடம் இருபத்தைந்து நிமிடம் தான் இந்த காணொலி. இதை வந்து நீங்க வந்து ஒரு நேரம் ஒதுக்கி நீங்க ஸ்கிப் பண்ணாம இதை கண்டினியூஸா பாருங்க, உங்களுக்கு மிகச்சிறப்பான இது பலன்களை நல்கும். அந்த வகையில பாத்தீங்கன்னாக்கா தேர்ல பாத்தீங்கன்னா ஏற்கனவே வந்து கடவுளுக்கு வந்து அந்த ஐந்து இது சொன்னேன். அப்போ அதே ஐந்து நிலைகள் அப்படிங்கிறது முதல் அடுக்கு அப்படிங்கிறது ஒண்ணு, நடாசனம் அப்படிங்கிறது ஒண்ணு, விஸ்தார மட்டம் அப்படின்னு சொல்லி இந்த தேர்ல இருக்கும். அதே போல தேவாசனம் அப்படின்னு சொல்லி சேர் தேர்ல இருக்கும். சிம்மாசனம்ங்கிற பகுதி. இந்த ஐந்து நிலைகளை கொண்டு சேர்த்து அமைக்கப்படுவது தான் இந்த தேர். இந்த அஞ்சு கட்டமைப்பும் அந்த தேர்ல வந்து இருக்கும்.
அதுல பாத்தீங்கன்னா தேர்ல வந்து ஜென்ரலா வந்து சொல்லுவாங்க கால் தேர், அரை தேர், முக்கால் தேர், முழு தேருங்கிற மாதிரி எல்லாம் உண்டு. சில இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த அஞ்சு நிலை இல்லாம இருக்கக்கூடியது, இந்த நிலைகளுக்கு தகுந்தாற் போல இருக்கிறது, இதெல்லாம் வந்து இந்த மாதிரி பிரித்து சொல்லக்கூடிய அமைப்புல இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த முழு தேர்ல பாத்தீங்கன்னாக்கா இந்த அஞ்சு அமைப்புல இருக்கக்கூடிய அமைப்புல அந்த விஸ்தார மட்டம்னு சொல்றோம் பாத்தீங்களா, அது மட்டுமே வந்து ஒரு இருபத்தேழு இருபத்தேழு அடி, இருபத்தெட்டு அடி, இருபத்தேழு அடிக்கு மேல இருக்கக்கூடிய உயர் அமைப்புல இருக்கக்கூடிய தேர் தேர் பாத்தீங்கன்னா ரொம்ப உயரமா இருக்கணும். அந்த ஐந்து அடுக்குல அந்த விஸ்தார மட்டங்கிற பகுதி மட்டுமே இருபத்தேழு அடி உயரத்துல இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த விஸ்தார மட்டம்ங்கிறது என்ன சார் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா அங்கதான் வந்து இந்த வாத்தியக்காரர்களும் பூஜை செய்வர்களும் வந்து அந்த இதுலதான் வந்து இருப்பாங்க. இப்ப வந்து அதுல எல்லாம் பாத்தீங்கன்னா முறையான தேர் திருவிழா நடக்கிறப்ப வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு ஊது குழல் மாதிரி பெரிய குழலை வைத்து ஊதிக்கொண்டு ஒருத்தர் வந்து போயிட்டு இருப்பாரு. அது வந்து அந்த அந்த ஊதல் சத்தம் அப்படிங்கிறது அந்த ஊருக்கே கேட்கக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. அதே போல ஒரு பறை அடிப்பவர் அப்படிங்கிறவர் வந்து அந்த மேல வந்து உட்கார்ந்திருந்து அந்த பறையை இசைத்து கொண்டே வரக்கூடிய அமைப்புகள்ங்கிறது உண்டு. இவர்கள் அமரக்கூடிய இடம் தான் வந்து அந்த விஸ்தார மட்டம் அப்படிங்கிறது. அதே போல தேவாசனம் அப்படிங்கிற கூடிய அந்த பகுதி அப்படிங்கிறது தேவர்களுக்கு குறித்தானது. நீங்கள் ஒரு தேர்நிலை தேரை தரிசனம் பண்ணும் போது இந்த நிலைகள் எல்லாமே வந்து பார்த்து அந்தந்த பகுதியில தேவாசனம் தேவர்கள் நிறைந்த பகுதியில நீங்க தேவர்களை நோக்கி வழிபாடு செய்ய வேண்டும். அதே போல அந்த சிம்மாசனம் பகுதின்னு சொன்ன பாத்தீங்களா, அந்த சிம்மாசன பகுதியில தான் வந்து இறைவனோட உற்சவ திருமேனியை வந்து அங்க வச்சிருப்பாங்க. அந்த உற்சவ திருமேனி வந்து அந்த வந்து தேர் வந்து உங்களுக்கு வந்து அந்த கோவிலோட சக்திகள் அனைத்தையும் அந்த மூலவரின் சக்திகள் அனைத்தையும் ஒன்று திரட்டி நகரும் கோவிலாக உங்களுக்கு வந்து வழிபாடு செய்ய உங்களோட கர்ம வினைகளை நீக்குவதற்காக கடவுளே உங்களுக்கு தரிசனம் தர வருகிறார். இது என்ன ப என்ன எதுக்காக இப்படி கடவுள் வரார் அப்படின்னாக்கா, இப்ப வந்து ஒரு தீட்சை பெற்றவர்கள் தான் வந்து அந்த மூலஸ்தானத்துல வந்து போய் பூஜை பண்ணணும், அவரோட திருமேனியை தீண்ட முடியும், இல்ல அவரோட நெருக்கத்துல தரிசனம் பண்ண முடியும். தீட்சை பெறாதவர்களுக்கு இதுல என்ன அப்படின்னா இந்த தேர் திருவிழாவில தீட்சை பெற்றவர்களாக இருக்கலாம், தீட்சை பெறாதவர்களாக இருக்கலாம், ஒரு பறவையாக இருக்கலாம், இல்ல ஒரு மிருகமாக இருக்கலாம், இல்ல ஒரு மரம் செடி கொடியா இருக்கலாம், ஏன் வந்து கடவுளே இல்லைன்னு சொல்லக்கூடிய நாத்திக பெருமக்களாக கூட இருக்கலாம். இவர்கள் எல் அனைவருக்கும் தன்னுடைய தரிசனத்தை வலிய வந்து தந்து அவர்களை கரை தேர்த்துவதற்கு உண்டான ஒரு வழிபாட்டு முறைதான் இந்த ரதோற்சவம், தேர் திருவிழா. எனவே நீங்க வந்து உங்களோட நீங்க வந்து ஒரு நாத்திகரா இருந்து உங்களோட பார்வை இறைவனுக்கு உங்களோட நீங்க இறைவன் மேல பார்வை செலுத்தினாலும் இறைவன் உங்கள் மேல பார்வையை செலுத்துவதற்காக வரக்கூடிய அமைப்பு. ஒரு செடி கொடிகளுக்கும் ஒரு பறவைகளுக்கும், ஏன்னா செடிக்கும் உயிர் இருக்குது, மரங்களுக்கும் உயிர் இருக்கு. நான் ஒண்ணு சொன்னேன் இல்லையா, இலுப்ப மரத்துல நீங்க சாதிக்கக்கூடிய விஷயங்கள், அப்ப அதுல ஒரு சக்தி இருக்கவும் தானே உங்களுக்கு அது வந்து நடை நடைமுறைக்கு சாத்தியமாகக்கூடிய தன்மைகள் அப்படின்னு அவர்களுக்கும் ஒரு நல்நிலையை கொடுக்கக்கூடிய அமைப்புல தான் இந்த ரதோற்சவம் அப்படிங்கிறது நடைபெறுகிறது. அதே போல நீங்க கடுமையா ஒரு விரதம் இருந்து, ஒரு தபஸ் இருந்து, ஒரு யாகம் யோ இதுல இருந்து, ஒரு தவ நிலையிலிருந்து தபஸ் செய்து கிடைக்கக்கூடிய சக்தியை மிகப்பெரிய உபாசனைகள் எல்லாம் பெற்று நீங்கள் வந்து கிடைக்கக்கூடிய சக்தியை, அது எதெல்லாம் உங்களுக்கு சக்தியை தருமோ அதுல ஈக்குவலான சக்தியை நீங்க முறையாக தேர் தரிசனம் செய்து வர வர கிடைக்கக்கூடியது உங்களுக்கு வந்து உறுதி. அதே போல இந்த தேர் திருவிழா அப்படிங்கிறது வந்து ஒரு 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 ஊரு ஒரு நாடோட ஒற்றுமையை பறைசாற்றும் தன்மை. பொதுவாகவே வந்து பேச்சு வழக்கில் ஒன்று சொல்லுவோம், ஊர் கூடி தேர் இழுத்தல். அப்ப வந்து ஊரெல்லாம் ஒன்று கூடுவதற்கு உண்டான ஒரு ஒற்றுமையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த தேருங்கிறது இருக்கு. உங்களுடைய கர்ம வினைகள், உங்களுடைய பிரச்சனைகளை நீக்கிக் கொள்ள இது அரிய சந்தர்ப்பம். இந்த தை மாதத்தில் இப்போ உடனே வரக்கூடிய இந்த தை மாதத்தில் வரக்கூடிய thaipoosam த்தன்று முருகப்பெருமான் தேர் திருவிழா நடைபெறும். அதை அனைவரும் கண்ணார கண்டு களியுங்கள். இதுல பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு ஸ்பெஷலைஸ்டா வந்து திருவாரூர் தேருங்கிறது நமக்கு வந்து இங்க வந்து ஆஹ் நம்ம அதாவது வந்து தேர் திருவிழா ரொம்ப பிரசித்தி பெற்று நடக்கிறது பல்வேறு இடங்கள்ல நடந்தாலும் அதுல வந்து ஒரிசால நடக்கக்கூடிய அந்த பூரி ஜெகநாதர் ஆலய தேரோட்டம்ங்கிறது மிக சிறப்பு வாய்ந்தது. அதே போல நம்ம இங்க தமிழ்நாட்டுல பாக்குறப்ப வந்து வந்து திருவாரூர்ல நடக்கக்கூடிய தேரும் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல நடக்கக்கூடிய தேரோட்டம்ங்கிறதும் வந்து மிகச் சிறப்பான எல்லா தேரோட்டங்களும் உங்களுக்கு வந்து சிறப்பு. அதுல அதிசிறப்பு வாய்ந்தது இது வந்து இந்த ஸ்ரீ திருவாரூர் தேர்லாம் பாத்தீங்கன்னா வந்து ஆசியாவிலேயே ரெண்டாவது உயரமான தேர் அப்படிங்கிற ஒரு சிறப்பு பெற்ற தன்மை உடையது. திருவாரூர் தேர்லாம் நான் ஏற்கனவே சொன்னேன், நாத்திகர்களும் கடவுளே இல்லை, கடவுள் வழிபாடே செய்ய மாட்டேன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கும் தரிசனம் தருவதற்காக வந்த வெளிவந்த தன்மை அப்படின்னு. அதுல நம்மளுடைய நம்முடைய தமிழ்நாட்டின் ஒரு முன்னாள் முதல்வர் கூட வந்து இந்த ஓடாதிருந்த தங்கத்தேரை அவர் வந்து கடவுளே மறுப்பு கொள்கை உடையவர். ஆனா அவர் வந்து புற புனரமைப்பதற்காக காசு கொடுத்து அந்த திருவாரூர் தேர் அப்படிங்கிறது மறுபடி ஓடக்கூடிய அமைப்புல வந்து ஏற்படுத்தி கொடுத்தக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து அந்த இறைவனோட செயலாகத்தான் நம்ம வந்து பார்க்கணும். இந்த திருவாரூர் தேர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தொண்ணூத்தாறு அடி உயரத்தில் இருக்கக்கூடிய தே- தேர். அதுலதான் நான் சொன்ன மாதிரி அந்த ஐந்து அடுக்குகள் வந்து முதல் அடுக்கு நடாசனம், விஸ்தார மட்டம், தேவாசனம், சிம்மாசனம் இதெல்லாம் சொன்னேன் இல்லையா? அந்த அமைப்புல இருக்கக்கூடிய தொண்ணூத்தாறு அடி உயரத்துல ஏறக்குறைய ஒரு முந்நூறு டன் எடையுடைய இந்த தேர் வந்து புனரமைப்பு செய்து இப்போ ஓடிட்டு இருக்குது. அதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா வந்து இப்போ அந்த பிரேக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் அட்வான்ஸ்ல ஹைட்ராலிக் பிரேக் போட்டு எல்லாம் ஏற்கனவே வந்து ஏன்னா இந்த மாதிரி தேர் இதுக்கெல்லாம் வந்து முட்டுக்கட்டை போட்டு நிறுத்துவாங்க. அந்த முட்டுக்கட்டை போடுறப்போ வந்து அதுல வந்து சிலர் பேர் வந்து இறந்து விடுகிறார்கள் அப்படிங்கிறதுக்கு காரணத்துக்காக இப்போ வந்து இந்த திருவாரூர் தேர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஹைட்ராலிக் பிரேக்கோட அதுல அந்த அந்த திருவாரூர் தேர்ல எல்லாம் வந்து இன்னும் ஹைலைட்டான அந்த திருவாரூர் தேர்லயே ஒரு சுரங்க வழியெல்லாம் இருக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு. அந்த வகையில் நீங்கள் இந்த தேர் திருவிழா தரிசனத்தை மிகச் சிறப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அன்னைக்கு நீங்க வந்து உங்க அருகாமையில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திற்கு நீங்க வந்து இது ரொம்ப ஃபேமஸா நடக்கக்கூடிய இடங்களுக்கும் போகலாம். அதே போல உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு முரு இப்போ நமக்கு வந்து பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல thaipoosam ங்கிறது வந்து வருது. இது இந்த thaipoosam த்துக்கு இல்லை, எந்த thaipoosam த்துக்கும் பண்ணலாம். அதே போல எப்போது தேரோட்டம் நடந்தாலும் இந்த விஷயங்களை மனதில் கொண்டு நீங்க தரிசனம் பண்ணுங்க. அதே போல இப்போ வரக்கூடிய இந்த thaipoosam த்துல வந்து முருகனுக்கு உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய ஏதா thaipoosam ங்கிறதுக்கு தேர் திருவிழா நடக்கிற கோவில்ல நடக்கட்டும், நீங்க அதை போய் வாய்ப்பு இருந்தா பார்த்துட்டு வாங்க. ஆனாலும் உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய முருகனுக்கு வந்து அன்னைக்கு வந்து அபிஷேகம் செய்து நல்ல அவரை குளிர அபிஷேகம் செய்து வழிபாடு பண்ணுங்க. நல்ல ஒரு தூய சந்தனத்தால் சந்தன காப்பு அலங்காரம் செய்து வையுங்கள். அது உங்களுக்கு வந்து நல்ல அமைப்பாக இருக்கும். அதே போல இந்த thaipoosam த்துக்கு வந்து ஒரு பரிகாரமா நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, டயபெட்டிக் இருக்கவங்கலாம் வந்து இது இந்த இப்ப வரக்கூடிய இது வந்து நல்ல ஒரு உங்களுக்கு ஒரு நல்ல பரிகார அமைப்பாக இருக்கும். அப்ப வந்து இந்த நீரிழிவு நோயினால் சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் நீங்க வந்து அந்த முருகனுக்கு வந்து இது போன்ற அபிஷேக ஆராதனைகள் செய்து அர்ச்சனை செய்யுங்கள், சந்தனக்காப்பு அலங்காரம் செய்யுங்க. இந்த டயபெட்டிக் இருக்கிறவங்க என்ன பண்ணுங்கன்னாக்கா சண்பக பூ வாங்கி இந்த செண்பக பூ வாங்கி மாலை கட்டி அதை வந்து அந்த முருகனுக்கு வந்து உங்க கையினால போட்டு தேனும் தினைமாவும் அந்த முருகனுக்கு வந்து படைத்து நீங்க வந்து உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தானமாக கொடுத்து வாருங்கள். உங்களுடைய நீரிழிவு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நல்லதொரு தீர்வு அப்படிங்கிறது வந்து, ஏன்னா நீரிழிவு வந்துருச்சுனாவே வந்து நல்ல உணவுகளை சாப்பிட முடியாமல் உணவு விஷயத்தில் அசௌகரியங்களை சந்திக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து டயபெட்டிக் மேலட்டிஸ்க்கு உண்டு. எனவே அதிலிருந்து நீங்கள் வெளிவந்து உடல் நோய் நீங்கி நீங்கள் நல்ல நிலையில் இருப்பதற்காக இந்த பரிகாரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அன்றைக்கு இந்த thaipoosam அன்றைக்கு வந்து நீங்க வந்து முருகனுக்கு ஆஹ் செண்பகப்பூ மாலை போட்டு நீங்க வந்து தேனும் தினைமாவும் படைச்சு அது குழந்தைங்களுக்கு வந்து ஆறு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு வந்து தானமா கொடுத்துக்கிட்டு வாங்க. அது உங்களுக்கு நல்ல நோய் தன்மையிலிருந்து நிவாரணம் தரக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு. இன்னொரு சூட்சும அமைப்பாக இந்த thaipoosam த்தில் உங்களுக்கு ஒரு பரிகாரம் ஒன்று சொல்றேன், அதையும் பயன்படுத்திக்கோங்க. இது வரைக்கும் வீடு அமையாத நபர்கள் வீடு வாங்கலாம்னு நினைக்கிறேன் சார், வீடே அமைய மாட்டேங்குது அப்படின்னாக்கா ஆறு முகத்துடன் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு வரக்கூடிய thaipoosam த்து அன்று சென்று நல்ல அரளிப்பூ மாலை ஒன்று வாங்கி அந்த அரளிப்பூ மாலை வந்து நீங்க வந்து மாலையாக கட்டி நீங்க அந்த முருகனுக்கு போட்டு வழிபாடு பண்ணுங்க. அதே போல ஆறு ஏழை குழந்தைகளுக்கு வந்து நீங்க வந்து அன்னதானம் அப்படிங்கிறது அவர்களின் வயிறு நிறைய அன்னதானம் போட்டு நீங்க இந்த அரளிப்பூ மாலையும் போட்டு வாய்ப்பிருக்கும் நபர்கள் வந்து ஒரு அபிஷேக ஆராதனை செய்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து வர வர உங்களின் வீடு வாங்கக்கூடிய கோரிக்கை என்பது உங்களுக்கு நிறைவேறும். இந்த thaipoosam த்தில் இதை நீங்கள் அந்த முருகப்பெரும் முருகனை பிடித்து நீங்கள் வந்து பயன்படுத்தி வெற்றி கொள்ளுங்கள். அதே போல இன்னொரு தொந்தரவு, அதாவது ச அந்த செவ்வாய் பகவான் அப்படின்னாவே வந்து நோய் தொந்தரவுகள்ல நீங்க வந்து அவரும் ஒரு அமைப்புல பார்க்கணும். அப்ப வந்து ஒரு குடும்பத்தில் வந்து ஏதாவது ஒரு நபருக்கு வந்து சிறுநீரக கோளாறு அடிக்கு சார், இவருக்கு வந்து ஒருத்தருக்கு வந்து கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு சார், நாங்கள் டயாலிசிஸ் பண்ணி பண்ணி தான் இவரை வந்து காப்பாற்றி வச்சுட்டு இருக்கோம், இல்லை எங்களுக்கு வந்து இந்த செலவினங்களை மீட் அவுட் பண்ண முடியல, இல்லை அவர் எங்க ஒரு குடும்பத்துல வந்து ஹார்ட் டிசீஸ்னால ஹார்ட் சம்பந்தப்பட்ட தொந்தரவுனால பெரும் செலவுகளை சந்தித்து நாங்கள் வந்து நிறைய பணத்தை இழந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களும், இல்லை இவருக்கு வந்து நல்லா தான் சார் இருந்தாரு, ஒரு ஹெட் இன்ஜுரி ஏற்பட்டுருச்சு, ஒரு இதுல வந்து ஹெட் இன்ஜுரி இவருக்கு தலையில அடிபட்டுருச்சு, அதுல இருந்து எங்க குடும்பம் வந்து ஒரு இவர் தான் எங்க ஃபேமிலியோட பிரெட் வின்னரு, இவரோட சம்பாதனையை நம்பி இருந்தோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு, கொஞ்சம் கஷ்ட சூழ்நிலையை அனுபவித்திருக்கக்கூடிய நபர்களுக்கும், அதே போல சிலர் வந்து சில பேர்லாம் வந்து கோமாலேயே நிறைய நாட்கள் இருப்பார்கள், அவர்களுக்கெல்லாம் வந்து இந்த வரக்கூடிய நாள் என்பது உங்களுக்கு மிகச் சிறப்பான ஒரு நிவாரணத்தை அளிக்கக்கூடிய நாளாக இருக்கின்றது. எனவே இந்த thaipoosam நன்னாளில் நீங்கள் வந்து சிவன் கோவிலுக்கு போய் அங்க வந்து அர்ச்சனை பண்ண அபிஷேகம் பண்ணி உங்கள் இந்த சம்பந்தப்பட்ட பெயர் நபருக்கும் உங்கள் குடும்ப நபர்களுக்கும் வந்து அர்ச்சனை செய்து வாருங்கள். அங்க என்ன பண்ணணும்னாக்கா பன்னீர் பூவால் வந்து நீங்க அர்ச்சனை பண்ணுறது வந்து அந்த பன்னீர் பூவை வாங்கிட்டு போய் சிவனுக்கு வந்து அர்ச்சனை பண்ணணும். அதே போல அர்ச்சனை பண்ணிட்டு நீங்க வந்து ஏழைகளுக்கு வந்து நல்லா அது கொடுத்தா பயனாக இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு மஞ்சள், குங்குமம், ஒரு வஸ்திரம். வஸ்திரம் அப்படின்னு ஒண்ணு விலை கம்மியாக இருக்கக்கூடிய ஜாக்கெட் பிட்டை வாங்கி நானும் வஸ்திரம் கொடுத்துட்டேன் அப்படிங்கிறது கொடுக்கக்கூடாது. நீங்க வந்து நல்ல ஒரு அவர்கள் பயன்பாட்டில் அது வந்து பயன்படக்கூடிய அளவில் நீங்க வந்து வஸ்திரத்தை வாங்கி கொடுக்கணும். அதை வாங்கி கொடுத்து மஞ்சள், குங்குமம், வஸ்திரம் வந்து கொடுத்து உங்களுடைய கோரிக்கைகளை அந்த சிவபெருமானிடம் அபிஷேகம் செய்து பன்னீர் பூவால் அர்ச்சனை செய்து உங்களுடைய கஷ்டத்தை சொல்லி நீங்க அவங்ககிட்ட வேண்டிட்டு வந்தீங்கன்னா அதுல மிராக்கலா வந்து அதிசயத்தக்க வகையில வந்து உங்களுக்கு வந்து அந்த நபர் வந்து நிவர்த்தி பெற்று உங்க குடும்பத்துக்கு மறுபடி வந்து நல்ல மேன்மை அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது உண்டு. அதையும் இந்த நன்னாளில் பயன்படுத்தி கொள்ளுங்க. ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கிறோம், வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த இதுல பரிகாரமா சொல்லியிருக்கிறோம். அதே போல டயபெட்டிக் மேலடைஸ் நீரிழிவு நோய் சம்பந்தப்பட்டவர்களுக்கும் சொல்லியிருக்கிறோம். இந்த க குடும்ப வருமானத்திற்கு இந்த நோய்த்தன்மையால் குடும்பத்தை காப்பாற்றி கொண்டிருந்த நபர்கள் பாதிக்கப்பட்டிருப்பின் அவர்களுக்கும் இது வந்து நல்ல பரிகாரமாக சொல்லியிருக்கிறோம், பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே போல இந்த தேரோட்டம் நீங்கள் சிறப்பாக சென்று பார்த்தால் உங்களின் தொழில் வளர்ச்சி என்பது கட்டாயம் நிச்சயமா கிடைக்கணும். நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னாக்கா, இந்த உங்களால முடிஞ்ச ஒரு அஞ்சு காயோ தேங்காய், ஐந்து காய் இல்ல பத்து காய் இல்ல ஐம்பது காய் இல்ல நூறு காய் இல்ல ஒரே ஒரு காய், உங்கள் வசதிக்கு தகுந்தாற் போல நீங்கள் இந்த தேரோட்டம் நடைபெறக்கூடிய இடத்திற்கு சென்று அந்த தேர்காலில் சிதறுகாய் தேங்காய் சிதறுகாயாக அடித்து உடைத்து விட்டு நீங்கள் உங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட கோரிக்கைகளை வேண்டி அந்த இறைவனை மனமுருக வேண்டி வாருங்கள்.
உங்கள் தொழிலில் நல்லதொரு மாற்றம் கிட்டி நீங்கள் வந்து நல்ல மேன்மைக்கு அடைவது உறுதி என்று சொல்லி இந்த thaipoosam த்தில் இதை செய்யுங்கள். எப்போது தேர் திருவிழா நடந்தாலும் அதில் உங்களுடைய பங்களிப்பை அளித்து, அது உடல் உழைப்பாக இருக்கலாம், பண உதவியாக இருக்கலாம், ஏதோ ஒரு வகையில் உங்களுடைய கைங்கரியத்தை அளித்து நீங்கள் போய் அந்த தேர் திருவிழாவில் கலந்து கொண்டு வாருங்கள். வெற்றி மேல் வெற்றி கிட்டும், நல்ல சகல சௌபாக்கியமோடு இருப்பீர்கள். அனைவரும் நலமாக வாழ்வோம் என்று கூறி இந்த அளவில் இந்த காணொளியை நிறைவு செய்கிறோம். பயன்படுத்தி வெற்றி கொள்ளுங்கள். மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் நிறைகிறது. மகிழ்ச்சி.